வணக்கம் நண்பர்களே, நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போறேன். கதை கேட்க நீங்க ரெடியா நண்பர்களே? ஒரு ஊர்ல ஒரு காக்கா இருந்துச்சு. ஒரு நாள் வெயில் காலத்துல அந்த காக்காவுக்கு ரொம்ப தாகமா இருந்துச்சு. தண்ணி தேடி அது ரொம்ப தூரம் அலைஞ்சி திரிஞ்சுது. கடைசியா ஒரு வீட்டு தோட்டத்துல ஒரு பானைய பார்த்துச்சு. வேகமா அங்க போய் பார்த்தா அந்த பானையில தண்ணி ரொம்ப கம்மியா அடியில இருந்துச்சு. காக்கா எவ்வளவோ முயற்சி பண்ணியும் அதால அந்த தண்ணிய குடிக்கவே முடியல. அப்போ அந்த காக்காவுக்கு ஒரு யோசனை வந்துச்சு நண்பர்களே. பக்கத்துல கிடந்த சின்ன சின்ன கற்களை எடுத்து ஒவ்வொன்னா அந்த பானைக்குள்ள போட்டுச்சு. கற்கள் உள்ள போக போக தண்ணி மெது மெதுவா மேல வந்துச்சு. தண்ணி மேல வந்ததும் காக்கா ரொம்ப குஷி ஆயிடுச்சு. அப்புறம் அந்த தண்ணிய குடிச்சிட்டு காக்கா அங்கிருந்து பறந்து போயிடுச்சு நண்பர்களே.
நண்பர்களே, உங்கள் அறிவை பயன்படுத்துங்கள் மற்றும் பிரச்சனைகளை தீர்க்க கற்றுக்கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. தமிழ் டூன் ஜங்ஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. அடுத்த வீடியோல சந்திப்போம் நண்பர்களே.